தோசைக்கல் சூடாயிருச்சு, தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ அது மேலே நம்ம வெங்காயம் தூவிக்கலாம். இப்போ அது மேலே நம்ம வெந்தயக்கீரையும் நம்ம தூவிக்கலாம். இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம். இது இப்போ மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான வெந்தயக்கீரை வெங்காயம் ஊத்தாப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம தோசை சட்டி சூடாயிருச்சுங்க, தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மொந்தையாகவே ஊற்றிக்கோங்க. நமக்கு பொடி தோசைக்கு, கருவேப்பிலை podi தோசைக்கு கொஞ்சம் தடிமனமாகவே ஊற்றிக்கோங்க, எலசாக ஊற்றாதீங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக நம்ம வெங்காயம் போட்டுக்கலாங்க. நம்ம வெறும் சும்மா கருவேப்பிலை போடும்போது டேஸ்ட்டாக இருக்காது, அதுவும் நல்லா தான் இருக்கும். ஆனால் வெங்காயம் போட்டு நமக்கு கருவேப்பிலை பொடி போடும்போது நல்லா டேஸ்ட்டாக நல்லா அருமையாக இருக்குங்க. இப்போ நம்ம கருவேப்பிலை பொடி தூவிக்கலாம். சிம்மிலே வச்சுக்கோங்க, லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. தோசை கறியிறாமல் அப்போ நமக்கு எடுக்கிறதுக்கு நெய் ஊற்றிக்குங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இல்லை நல்லெண்ணெய் இருந்தால் கூட நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க, ஆப்ஷன் தான், நம்மளுடைய விருப்பம் தாங்க. இப்போ நம்ம podi dosa, கருவேப்பிலை podi dosa நம்ம திருப்பி போட போகிறது கிடையாதுங்க. அப்போ லைட்டாக நம்ம மூடி வச்சு எடுத்துக்கலாம் ஒரு 2 செகண்டுக்கு. சிம்மிலே வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடியில் நமக்கு அடி.
சரிங்க, சூப்பராக நமக்கு அருமையாக கருவேப்பிலை தோசை மாதிரி எடுத்து அப்படி வரணுங்க. வெந்துருச்சுங்க. 2 செகண்ட் வச்சுருந்தா போதுங்க. அருமையான ரொம்பயும் தடிமனமாக ஊற்றிடாதீங்க, ஒரு அளவுக்கு ஊற்றுனா போதுங்க. நம்ம வெங்காய தோசைலாம் ஊத்தாப்பம் ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு ஊற்றுனா போதுங்க. பார்த்தீங்களா அடி பிடிக்கிற பார்த்தீங்களா, கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சா எடுத்தால் போதுங்க. அருமையான நல்லா ஹெல்த்தியான கருவேப்பிலை தோசைங்க. இப்போ எடுத்துக்கிறலாம். வெங்காயத்தில் உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். இப்போ இதில் நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நம்ம வெங்காயத்தை தூவிக்கலாம். இதில் லைட்டாக நமக்கு அமர்த்தி கொடுத்துக்கலாம். ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க வெங்காயத்தை. கொடுத்துட்டு இதுக்கு மேலே நான் முருங்கைக்கீரை பொடி வச்சுருக்கேங்க. இதோட வீடியோ லிங்கில் கொடுக்குறேன், பார்த்துக்கோங்க. நிறைய பொடி ரெசிபியும் போட்டிருக்கேன். எள்ளு பொடி, கொள்ளு பொடி, இட்லி பொடி, எல்லா ரெசிபியும் பாருங்கள். அதையும் கருவேப்பிலை பொடி போட்டிருக்கேன். இப்போ இதில் நம்ம நெய் விட்டுக்கலாம். வேகட்டும். இது ஒரு செகண்ட் மூடி போட்டு எடுத்துக்கிறலாம். இப்போ நம்ம ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு, எடுத்துக்கிறலாம். மூடி போட்டு எடுத்துக்கிறலாங்க. அருமையான முருங்கைக்கீரை podi dosa ரெடி ஆயிடுச்சுங்க.
கொஞ்சம் வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேங்க, அதையும் போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வெங்காயம் மேலே தூவும் போது உப்பெல்லாம் நம்ம போட முடியாது. தூவும் போது அங்கங்கே தான் விழுகும். அப்போ ஒரு இடத்துல உப்பு கைக்கும், ஒரு இடத்துல உப்பு இல்லாமல் இருக்கும். அதுக்காக கொஞ்சம் மல்லி இலை போட்டுக்கலாம். தேவைக்கு உப்பு லைட்டாக நம்ம கலந்து கொடுத்துடலாம். வெங்காயத்தில் எல்லாத்துலேயும் இப்போ உப்பு பிடிச்சிருங்க. அப்போ நம்ம மேலே தோசை மேலே தூவி சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லா வெங்காயத்திலும் உப்பு பிடிச்சிருக்கும். ஃபஸ்ட்டு கொள்ளு பொடி தூவிக்கலாங்க. சிம்மில் போட்டுக்கோங்க தோசையை, நமக்கு கறியிரும். இப்போ மேலே வெங்காயம் தூவி கொடுத்துக்கலாம். உங்களுக்கு பொடி விருப்பப்பட்டால் நிறையா கூட சேர்த்துக்கலாங்க. நல்லா பொடி நிறையா தூவி இது மேலே இப்போ நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாங்க. podi தோசைக்கு இந்த மாதிரிலாம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. விருப்பப்பட்டால் உங்களுக்கு நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நல்லெண்ணெய் டேஸ்ட்டு நமக்கு எடுத்து கொடுக்கும். இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க.
சிம்லே போட்டுக்கிறணும். இப்போ நம்ம தோசை எடுத்துக்கலாம். சூப்பராக ஒரு அருமையான கொள்ளு பொடி வெங்காய தோசை ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ எள்ளு பொடி தோசைங்க. லைட்டாக மேலே தூவி விட்டுக்கலாங்க. சிம்மில் போட்டுங்க, நான் சொன்ன மாதிரியேவும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அது கூட லைட்டாக வெங்காயம் தூவி கொடுக்கலாம். வெங்காயம் தூவி கொடுத்துக்கிறலாம். சைடு எதுவுமே வேண்டாங்க, இதுவே போதும். ஒரு தோசை சாப்பிட்டாலுமே மேலேயும் நம்ம பொடி தூவி கொடுத்துக்கலாங்க. கைட்டை தூவுங்க, அப்போ தான் எல்லா இடத்துலையும் நமக்கு அப்படியே விழுவுங்க. ரொம்பவே ஹெல்த்தியானதுங்க நமக்கு எள்ளு பொடி தோசையும் கொள்ளு பொடி தோசையும். அதில் லைட்டாக நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். லைட்டாக நம்ம இந்த அப்படியே ப்ரெஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. வெங்காயம் அப்போ நம்ம தோசையோட ஒட்டிக்கிறோம், பிரிஞ்சு போகாமல். இதை நம்ம இப்போ லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். கொஞ்சம் தீ குறைச்சி வச்சுக்கோங்க. எடுத்துக்கலாங்க. சூப்பராக நம்மளுடைய எள்ளு பொடி தோசையும் ரெடி.